உலகளாவிய புகழ்பெற்ற பெரும் செல்வந்தர்கள், பெரு நிறுவன தலைவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த தாமிரபரணியை தூய்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் சிபில் ஸ்கோர் முறையை கூட்டுறவு வங்கிகளில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பெரிய கருப்பன் சொல்கிறார், சிபில் ஸ்கோர் முறை தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்தை கட்டுப்படுத்தாது என்று சொல்கிறார். இன்றைக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் கூட்டுறவு நிறுவனங்கள் சென்றுவிட்டது. விவசாயத்திற்கு வருமான வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வருமான வரி கணக்கு வரையிலும் விவசாயிகள் செலுத்தினால்தான் கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற முடியும் என்று கூட்டுறவு பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்புகிறார். அமைச்சர் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தாது என்று சொல்கிறார். விவசாயிகள் கடன் பெற முடியாத நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்க வேண்டும். நாகர்கோவில் மலை தோட்ட விவசாயிகள் தொழிலாளர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறேன். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு பெய்த பேரழிவு, பெருமழை, புயல் சீற்றங்களால் ஏரிகள் உடைப்பெடுத்தது. இதுவரையிலும் அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அந்த பாசன பகுதிகளை சீரமைக்க முன்வரவில்லை. தாமிரபரணி தமிழ்நாட்டுக்குள்ளேயே உற்பத்தியாகி தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு நூறு கிலோமீட்டர் அளவுக்கு பயணித்து கடலிலே கலக்கிறது. மிக சுவை மிகுந்த இந்த தாமிரபரணி நீரை திருநெல்வேலி மாநகர கழிவுகள் கலப்பதை தடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து அதற்கான குழுவையும் நீதிபதிகள் தலைமையில் அமைக்கப்பட்டு அதற்கான அறிக்கைகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுமையாக அதை கட்டுப்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. மிகப்பெரிய தொழில் வணிக நிறுவனங்கள் இந்த தாமிரபரணி கரையிலே இருக்கிறார்கள். உலகளாவிய புகழ்பெற்ற பெரும் செல்வந்தர்கள், பெரு நிறுவன தலைவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த தாமிரபரணியை தூய்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு திருச்செந்தூர் கோவில் மிகப்பெரிய அளவில் புனரமைக்கப்பட்டு மிகப்பெரிய நிதி ஆதாரங்களை கொண்டு தனியார் பங்களிப்போடு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, வரவேற்கத்தக்கது. அதுபோல தாமிரபரணியும் தூய்மைப்படுத்துவதற்கான செல்வ பங்களிப்போடு நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். தமிழ்நாட்டில் சிபில் ஸ்கோர் முறையை கூட்டுறவு வங்கிகளில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு பெரிய கருப்பன் சொல்கிறார், சிபில் ஸ்கோர் முறை தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்தை கட்டுப்படுத்தாது என்று சொல்கிறார். திமுக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களை தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளாகவும் மத்திய கூட்டுறவு வங்கிகளாகவும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிகளாகவும் பெயர் மாற்றம் செய்தனுடைய விளைவு இன்றைக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் கூட்டுறவு நிறுவனங்கள் சென்றுவிட்டது. இதனால் விவசாயிகள் தனது பங்கு தொகையை செலுத்தி தனக்கான வகையில் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் சென்றதால் ஒட்டுமொத்தமாக கூட்டுறவு சங்கங்கள் விவசாயிகளுக்கு பயன்பட முடியாத நிலை ஏற்பட்டு சிபில் ஸ்கோர் உள்ளிட்ட கிட்டத்தட்ட பனிரெண்டு பான் கார்டு உட்பட பனிரெண்டு சான்றுகள் கேட்கிறார். விவசாயத்திற்கு வருமான வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வருமான வரி கணக்கு வரையிலும் விவசாயிகள் செலுத்தினால்தான் கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற முடியும் என்று கூட்டுறவு பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்புகிறார். அமைச்சர் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொருந்தாது என்று சொல்கிறார். ஆனால் கூட்டுறவுத்துறை பதிவாளர் இதற்கான சுற்றறிக்கைகளை அனுப்பி விவசாயிகள் கடன் பெற முடியாத நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த திருநெல்வேலி மாவட்டம் வரையிலும் நெல் கொள்முதலில் தனியாரே என்சிசிஎஃப் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற பெயரில் தனியாரை அனுமதித்ததால் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இதுவரையிலும் நெல்லை விற்பனை செய்த விவசாயிகளுக்கு பணத்தை பட்டுவாடா செய்யாமல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே தமிழ்நாடு அரசு தனியாருக்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடி அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த தனியாரை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கிறதே தவிர நெல்லை விட்டுவிட்டு பணம் கிடைக்காமல் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகள் நலனை பாதுகாப்பதற்கு முன்வரவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இன்னும் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. மறு அறுவடைக்கு தயாராகிவிட்டார்கள். சென்ற சாகுபடிக்கு வாங்கிய கடன் கூட இன்னை வரையிலும் கொடுக்க முடியாமல், அதற்கான தொழிலாளர்களுக்கான கூலி கூட கொடுக்க முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் இது குறித்து உரிய விளக்கமளிக்க முன்வர வேண்டும். நடவடிக்கை எடுத்து விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், அதுபோக இந்த நேற்று.
தமிழ்நாட்டிற்கும் இருக்கிற காவிரி நீர் பிரச்சனையை அரசியல் கட்சிகள் தனது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். எனவே காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு இரு மாநில அணைகளும் நதியினுடைய நீர் பங்கீட்டு முறையும் நமது காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதுபோல காவிரி நீர் பங்கீட்டு ஒழுங்காற்றுக்குழு அலுவலகம் பெங்களூர் நகரத்தில் செயல்பட்டு அணைகளுடைய நீர் நிர்வாக முறை தனதாக்கப்பட வேண்டும். ஆனால் அதை கர்நாடகம் ஏற்க மறுக்கிறது. மேகதாட்டு அணை கட்டினால் கர்நாடகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை நாங்கள் ஆதாரத்தோடு கர்நாடக விவசாயிகளிடம் எடுத்துரைத்தோம். கர்நாடக விவசாயிகள் மேகதாட்டு அணை கட்டினால் கர்நாடக விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை அனுபவபூர்வமாக உயர்ந்து உணர்ந்திருக்கிறார்கள். கிருஷ்ணராஜ சாகரில் தண்ணீரை தேக்குவதற்கு பதிலாக மே கீழே கீழே இருக்கிற மேகதாட்டுவில் தேக்கி பெங்களூருக்கு குடிநீர் என்கிற பேரில் விவசாயத்தை அழித்து விடுவீர்கள், எனவே நாங்கள் மேகதாட்டு அணையை எதிர்க்கிறோம் என்று கர்நாடக விவசாயிகளும் ஒன்று கூடிவிட்டார். எனவே இன்றைய தினத்தில் மத்திய அரசாங்கம், காவிரி மேலாண்மை ஆணையம் தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் நேரடி பார்வையில் செயல்படுகிற காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீர் பங்கீட்டு உரிமையை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். ஒழுங்காற்று குழு மாதந்தோறும் அணைகளை ஆய்வு செய்து நீர் இருப்பை கணக்கிட்டு மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கான தண்ணீரை பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது உபரி நீர் அறுபதாயிரம் கனஅடி திறக்கப்பட்டிருக்கிறது. வடிகாலாக தமிழ்நாடு பயன்படுத்துவதை மத்திய அரசு அனுமதிக்க கூடாது, மாநில அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது.
இந்த ஆத்து தண்ணியில அவ்வளவு சாயப்பட்டுற இல்லைன்னா அந்த சாக்கடை தண்ணி எல்லாம் கலந்து வருது. அதை அதுக்கு ஏதாவது நீங்க போராட்டங்கள் ஏதாவது பண்ணுங்க?
காவிரியில் கழிவு நீர் கலப்பது தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமாக இருக்கிறது. தென்பெண்ணையில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற பெங்களூர் கழிவு நீர் முழுமையும் அங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்களுடைய கழிவு நீர் முழுமையும் தென்பெண்ணை ஆற்றில் கலக்கிறது. காவிரியில் கலக்கிற கழிவு நீர் தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க பொறுப்பேற்க வேண்டும். இதனை தடுப்பதற்கான திட்டங்களை அறிவித்திருக்கிறார்களே தவிர அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் இன்னும் பெறப்படவில்லை.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.